ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை பெற இது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய நாட்டின் முதுகெலும்பாக விவசாயம் உள்ளது. ஆனால் விவசாயிகளின் வருமானம் மிகவும் சொற்பமாக உள்ளது. இதனாலேயே விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் அது உற்பத்தியை பெருக்கவும் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் PM Kisan Samman Nidhi திட்டம் மூலம் 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இது சரியான நபர்களை போய் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறக்காக இதற்காக பல கண்டிஷனையும் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், அந்த பட்டா சிட்டாவை ஒன்ஸ் வெரிஃபை பண்ணணும். அதாவது நன்செய் அல்லது நன்செய் நிலமாக இருந்ததுன்னா 5 ஏக்கருக்குள்ளேயும், புன்செய் நிலமாக இருந்ததுன்னா 10 ஏக்கருக்குள்ளேயும் இருக்கணும். அதோட ஆதார் கார்டை பேங்க் பாஸ்புக்கில் லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வேலையும் முடித்தவர்களுக்கே இந்த 2000 ரூபாயானது அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.